Hello hi, welcome to our channel. So Deepavali vlog தான் பார்க்க போகிறீங்க. தீபாவளி vlog அப்படிங்கிறத விட என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ், தீபாவளி நாங்கள் இந்த மாதிரிலாம் வந்து செலிப்ரேட் பண்ணுவோம், இந்த தீபாவளி எங்களுக்கு எப்படி போச்சுது, எங்கெங்கே போகணும் அப்படிங்கிற சில விஷயங்களை உங்கள் கூட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். தீபாவளி அப்படின்னாலே நமக்கு வந்து ஸ்பெஷல் வந்துட்டு ஃபஸ்ட்டு ட்ரெஸ் எடுக்கிறது தான். ஸோ எங்களுக்குமே மேரேஜ் முன்னாடி வரைக்கும் ஒரு ஒன் மந்த் முன்னாடியே ட்ரெஸ் வந்து பர்ச்சேசிங் ஸ்டார்ட் பண்ணுறது அந்த மாதிரி வந்து இருக்கும். ஆஃப்டர் மேரேஜ் வந்து தலைகீழாக மாறிடுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். தீபாவளி பர்ச்சேசிங் நாங்கள் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி முந்தின நாள் நைட்டு தான் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணவே செஞ்சோமே. பேபிக்கு மெயினாக எனக்கு ட்ரெஸ்ஸு எடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி என்ன எனக்கு இருந்துச்சு. ஸோ நான் வந்துட்டு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு உள்ள பட்ஜெட் பிளான் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ நம்ம வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தீபாவளிக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட் வந்துட்டு தீபாவளி முந்தின நாள் நைட்டு நாங்கள் விஷால் சூப்பர் மார்க்கெட் போனோம். அதாவது கோவாவில் இருக்கக்கூடிய விஷால் சூப்பர் மார்க்கெட்டுக்கு. நார்மலாக நாங்கள் போகும்போது ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே கொஞ்சம் அஃபோர்டபுளாக தான் இருக்கும். ஸோ அந்த தாட்டில் வந்து நான் போயிட்டேன். அங்கே போனால் தீபாவளி டைம் அப்படிங்கிறதுனாலயா என்னன்னு தெரில, ட்ரெஸ் எல்லாமே ரொம்ப ரேட் வந்து அதிகமாக்கிட்டாங்க. எனக்கு அந்த ப்ரைஸ்க்கு அந்த ட்ரெஸ் அந்த குவாலிட்டியாக அந்த மாதிரி தெரில எனக்கு. ஸோ செட்டும் ஆகலை பேபிக்கு. ஸோ அதனால அங்கே ட்ரெஸ் எதுவுமே எடுக்காமல் அவனுக்கு எப்போவுமே அங்கே போனால் கார் வாங்கிப்பார். ஸோ அவனுக்கு ஒரு டாய்ஸ் மட்டும் வாங்கி கொடுத்துட்டு, ப்ளஸ் அவனுக்கு அவன் வியர் பண்ணியிருக்க ஒரு ஷூ, ஸோ அந்த ரெண்டு மட்டும் அவனுக்கு அங்கே வாங்கிட்டு அன்னைக்கு நைட்டு எங்களோட ஷாப்பிங் வந்து முடிச்சிட்டோம். அதுக்கப்புறமா வந்து டைமும் இல்லை, போனோம் ரிலையன்ஸ், அங்கே செட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே ரிலையன்ஸ் மால் இருக்குது. ஸோ அந்த ரிலையன்ஸ் மால் போய் பார்க்கும்போது அங்கேயும் வந்துட்டு பேபிஸ் ட்ரெஸ் அவ்வளோவா இல்லை. ஸோ அங்கேயும் எதுவும் செட் ஆகலை. அங்கே போனப்போ அவர் வந்துட்டு அவருக்கு கார் வந்து ரொம்ப ஃபேவரேட். ஸோ நான் வந்து ஏற்கனவே அவனுக்கு ஒரு கார் வாங்கி கொடுக்கணும் தீபாவளிக்கு அப்படின்னு சொல்லி பிளான் வச்சுருந்தேன். பட் அவர் வந்துட்டு இப்போ நான் நெக்ஸ்ட் ரிலையன்ஸ் மால் போகும்போது அங்கேயும் ஒரு கார் எனக்கு வாங்கி தந்தே ஆகணும் அப்படின்ட்டு நின்ட்டாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் ஒரு கார். ஸோ அன்னைக்கு தீபாவளி முந்தின நாள் நைட்டு பேபிக்கு மட்டும்தான் வாங்கியிருந்தோம். அதுவும் அவனுக்கு ரெண்டு காரும் ஒரு ஷூ. ஸோ இவ்வளோ தான் வந்து எங்களோட ஷாப்பிங் தீபாவளி முந்தின நாள் நைட்டு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இது வந்து தீபாவளி அன்னைக்கு தான். ஸோ அன்னைக்கு எங்கே போகலாம் அப்படின்னு பிளான் வந்து எங்களுக்கு எதுவுமே இல்லை. ஆனால் கண்டிப்பாக பேபிக்கு ட்ரெஸ் எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு மால் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்காக நாங்கள் வீட்டில் வந்துட்டு காளான் பிரியாணி தான் வச்சுருந்தோம். ஏன்னா நாங்கள் நான்வெஜ் எதுவும் எடுக்கல. Because நம்ம வந்துட்டு வெளியே போகிறோம், திடீர்னு கோயில் எதுவும் போகணும் அப்படின்னா சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு காளான் பிரியாணி பண்ணிவிட்டு காலையிலையும் சாப்பிட்டுட்டு மதியத்துக்கும் ஒரு பார்சல் எடுத்துகிட்டே வந்து போயிட்டோம். ஸோ வீட்டு மால் போயிட்டு அங்கே வந்து கொஞ்சம் பேபிக்கு வந்து ட்ரெஸ் எடுத்துருந்தோம். எனக்குமே வந்து ஒரு ஆஃபர் போயிட்டு இருந்து அதில் வந்து ஒரு ட்ரெஸ் எடுத்திருந்தேன். அது எல்லாமே இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். இது என்ன பிளேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டு மால் பின்னாடியே இருக்கக்கூடிய ஒரு பெரிய இது ஆறா என்னன்னு எனக்கு தெரியலை. ஸோ ஒரு பெரிய பிளேஸ். இது வந்து கடல் கூட போய் ஜாயின் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து போட்டு போயிட்டுருக்கு பார்த்தீங்களா, அது நடுவில் வந்து ஒரு தீவு இருக்குதாமா. அந்த தீவுக்குள்ளே வந்து நிறைய வீடு எல்லாமே இருக்குது. அங்கே வந்துட்டு நமக்கு ரோடு பாலம் அது எதுவுமே கிடையாது. அந்த போட்டில் தான் அந்த மக்கள் போயிட்டு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் அங்கேயுமே பார்த்திங்க அப்படின்னா அந்த போட்லேயே கார் காரில் போகிறது, பைக்கில் வர்றது, இந்த மாதிரி எல்லாமே வந்து இருக்குது. அதாவது நான் இதுக்கு முன்னாடி ஒரு போட் போட்டிருப்பேன். அது வந்து நார்மலாக மக்களை வந்து இங்கேருந்து அந்த பக்கம் கொண்டு விட்டு கூட்டிகிட்டு வருவாங்க. பட் அதுக்கு வந்து பாலம் ரோடு எல்லாமே உண்டு. நம்ம வந்து ரோடு வழியாகவும் போய்க்கலாம். டிராஃபிக்காக இருக்கும் ரோடில் அப்படின்னா வந்து இந்த போட் வழியாகவும் போய் போய்க்கலாம். பட் இது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ரோடே கிடையாது. நமக்கு ஒரே சாய்ஸ் தான், இந்த போட்டில் தான் வந்து போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அங்கேயுமே நிறைய பேர் வந்து பெரிய வீடு வச்சுட்டு கார்லாம் வச்சுட்டு இருக்கிறதா வந்து இருக்கிறாங்க. ஏன்னா அந்த போட்டில் வந்து கார் வந்து போயிட்டு வந்ததை நானே வந்து பார்த்தேன். ஸோ நம்மளாம் போகலாமா அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியலை. ஏன்னா நார்மலாக இந்த போட்டில் வந்து எனக்கு அங்கே போயிருக்கோம். பட் இந்த போட்டில் அலோவ் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு தெரியல. ஸோ நாங்கள் வந்து போகலை. ஜஸ்ட் அங்கே வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு அப்படியே அங்கே இருந்து கிளம்பி இது என்ன பிளேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து கண்டுபிடிச்சிருப்பீங்க நிறைய பேர், சவேரியார் சர்ச் தான். அதாவது நம்ம கோவாவில் இருக்கக்கூடிய கோவாவில் அந்த சர்ச்சில் தான் வந்துட்டு சவேரியார் அவங்களோட உடம்பு இருக்குதுல்ல, ஸோ அந்த சர்ச் தான் இது. இதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து இந்த சர்ச்சுக்கு உள்ளே தான் வந்ததில்லை. பட் இந்த ரோடு வழியாக வந்து நாங்கள் போயிருக்கோம். போகும்போது இது எப்போவுமே வந்து ஓப்பனில் இருக்காது. அந்த சம் டைம்ஸில் மட்டும்தான் வந்து இது ஓப்பனில் இருக்கும். நாங்கள் ரோடு வழியாக போகும்போது இது ஃபுல்லாகவே வந்து க்ளோஸில் தான் இருந்துச்சு. நாங்கள் வந்து போகவும் இல்லை. சரி எனக்காச்சும் ஒரு நாள் போய்க்கலாம் அப்படின்னு விட்டுட்டோம். பட்டு நமக்கு தீபாவளி அன்னைக்கு எங்கே போகிறதுனே தெரில அப்படின்றதுனால அந்த வீட்டு மால்லேருந்து கொஞ்சம் பக்கம்தான் இது. சரி இங்கே போயிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி இங்கே வந்து வந்துட்டோம். ஸோ இதுதான் வந்து அந்த சர்ச்சுக்கு உள்ள அவ்வளோவா வந்து நமக்கு ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கலாம் வந்து அலௌடு கிடையாது. ஸோ கொஞ்சம் தான் வந்து என்னால் கவர் பண்ண முடிஞ்சுது. அந்த ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்குல்ல, ஸோ அதுக்குள்ளே தான் சவேரியார் அவங்களோட உடம்பு வந்து இருக்குது. நமக்கு வந்து இங்கேருந்து பார்க்கும்போது அவ்வளோ கிளியராலாம் தெரியலை. அந்த தலையோட ஒரு பக்கமும் அவங்க மேலே போட்டுக்க ட்ரெஸ் அந்த மாதிரி கொஞ்சமாக தான் தெரிஞ்சுது. ரொம்ப கிளியராலாம் வந்து தெரியலை. ஏதோ ஒரு டைமில் மட்டும் அவங்கள வந்து கீழே எடுத்து வைப்பாங்க அந்த பாக்ஸை, அப்போ பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் இது வெளியில் அந்த சவேரியார் சர்ச்சுக்கு வெளியே பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து கன்னியாகுமரியில் பத்மநாபபுரம் கோட்டை இருக்குல்ல, அங்கே வந்து சரௌண்டிங் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். அதாவது அந்த பெரிய பெரிய கல்லில் செஞ்ச சிலைகள் அந்த உள்ளே நம்ம போனோம் அப்படின்னா நல்லா இயற்கையாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஃபீல் தான் வந்து எனக்கு இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. வெளியே எல்லாமே அந்த சரௌண்டிங் ரொம்ப நேச்சுரல் அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ வெளியே போயிட்டோம் அப்படின்னாலே எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னா பேபிக்கு வந்து சாப்பாடு கொடுக்குறது தான். அவர் வந்து வீட்டில் இருந்தால் கூட ஏதாவது சாப்பிட்டுப்பாரு. பட் வெளியே போனால் ரொம்ப சாப்பிடவே மாட்டார். காலையிலையும் தான் காளான் பிரியாணி அப்படிலாம் அவனுக்கு வந்து அந்த வெரைட்டி ரைஸ் அந்த பிரியாணி அதெல்லாம் வந்து அவ்வளோவா பிடிக்காது. மேக்ஸிமம் ஒயிட் ரைஸ் மீன் இந்த மாதிரி தான் வந்து லைக் பண்ணுவான். பட் அன்றைக்கி காளான் பிரியாணி வேறு செஞ்சுட்டோம், அவன் வந்து காலையில் சாப்பிடவே இல்லை. சரி பனானா ஏதாவது சாப்பிட்லாம் சாப்பிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எடுத்துகிட்டு வேறு போனேன். அங்கே போயிட்டு பனானா கொடுத்தா அதையும் வந்து அவர் சாப்பிடவே இல்லை. நான் வந்துட்டு அவன் சாப்பிடவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக அதை நினச்சி ஸ்ட்ரெஸ் ஆகிக்கிட்டு இருக்க மாட்டேன். ஏன்னா வெளியே போயிட்டோம் அப்படின்னா நம்மளே ஒரு ரிலாக்ஸ்க்காக தான் போகும். ஸோ அந்த இடத்துல போயிட்டு இன்னுமே நம்ம வந்து டென்ஷன் ஆனோம் அப்படின்னா நமக்கு இன்னும் மூட் ஆஃப் தான் ஆகும். ஸோ அதை பற்றி பெருசாக வந்து ஸ்ட்ரெஸ் ஆக மாட்டேன். பட் ஏதாச்சும் ஒன்று அட்லீஸ்ட் ஒரு பனானாவாவது சாப்பிட்டான் அப்படின்னா கொஞ்சம் ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட் ஓகே எப்படியோ வந்து கம்பல் பண்ணி எடுத்து ஒரு பாதி போல் சாப்பிட்டாரு. சரி அதே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டாச்சு. அப்புறமா இங்கே வந்துட்டு நிறைய தமிழ் பீப்புள்ஸ் பார்த்தோம். ஏன்னா அந்த இடம் வந்துட்டு ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் இல்லை. இங்கே வந்து நிறைய இடத்துலேருந்து வந்திருந்தாங்க. நிறைய பேர் வந்து தமிழ். ஸோ பேசலை, ஒருத்தவங்க ஒருத்தவங்க பேசலை. பட் நமக்கு வந்து இருக்கு தெரியும்ல, அவங்க தமிழ் பேசுகிறத பார்த்து ஆ இவங்க அங்கேருந்து தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ பேசுகிறதுக்கான வாய்ப்பு வந்து கிடைக்கல, யாருக்கிட்டேயுமே ரொம்ப பேசலாம் இல்லை. பட் நான் வந்துட்டு அவங்களே பார்த்துட்டே இருந்தேன். ஏன்னா ரொம்ப நாள் கழித்து தமிழ் பேசுகிறவங்களெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோமா, ஏன்னா இங்கே எங்கே போனாலும் ஹிந்தி தான் வந்து பேசுவாங்க, தமிழ் பேசுகிற ஆட்களே வந்து ரேராக தான் இருக்கும். ஸோ இங்கே வந்துட்டு நிறைய பேர் தமிழ் பேசவும் ஏதோ நம்ம தமிழ்நாட்டில் வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. பிளேஸும் வந்து நம்ம பத்மநாபபுரம் கோட்டை மாதிரி இருந்துச்சா, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்களே அப்படியே பேன் பார்த்துட்டே இருந்தேன். பட் என்னவோ தெரில, ஒரு பேசுறதுக்கு ஒன்று ஒரு சின்ன தயக்கமாட்டு வந்து இருந்துச்சு. பட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, நம்ம ஆட்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஹாப்பி வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறமா அங்கேருந்து கிளம்பி இது பார்த்திங்க அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட்டில், அதாவது புனித சவேரியார் சர்ச்சுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய சர்ச்சு. ஸோ இதெல்லாமே வந்து பழைய காலத்து பில்டிங். இங்கே வந்துட்டு ஒரு மியூசியமும் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி அங்கே போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு தான் போனோம். முக்கியமாக வந்துட்டு இந்த சவேரியார் சர்ச்சுக்கு உள்ளே போகிறதுக்கெலாம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு என்ட்ரி ஃபீஸ் வந்து எதுவுமே கிடையாது, ஃப்ரீ தான். நம்ம வந்து உள்ளே போய் பார்த்துட்டு வரலாம். இது அதே மாதிரி இந்த சர்ச்சுக்கு உள்ளே போகிறதுக்கும் நமக்கு வந்து ஃப்ரீ தான். பட் இங்கே வந்து பெருசாக அங்கே என்ன இருக்கும் அப்படிங்கிறது தெரில. நான் ஏன்னா நாங்கள் வந்து போகல, ரொம்ப கால் வலி நடந்து நடந்து. ஸோ அந்த சர்ச்சுக்குள்ளே வந்து போகலை, இந்த மியூசியத்துக்குள்ளே மட்டும் போனோம். இங்கே போகிற உள்ளே போகிறதுக்கு மட்டும் என்ட்ரி ஃபீஸ் வந்து நமக்கு உண்டு. ஒரு பர்சனுக்கு வந்து பத்து ரூபா தான். ஸோ இங்கே மட்டும் போனோம். இங்கே பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நிறைய ஹிந்து சிலைகள் தான் வந்து இருந்துச்சு. ரொம்ப அதாவது நம்ம சர்ச் பக்கத்துலேயே ஒரு மியூசியம் வச்சு அங்கே ஹிந்து சிலைகள் வச்சுருக்கிறதெல்லாம் கொஞ்சம் ஆச்சரியமாக தான் வந்து இருந்துச்சு. நம்ம பிள்ளையார், அப்புறம் சிவன் பார்வதி, சிவலிங்கம், ஸோ இந்த மாதிரிலாம் வந்து நிறைய நம்ம ஹிந்து சிலைகள் வந்து நிறையவே இருந்துச்சு. தீபாவளி முடிஞ்ச அடுத்த நாள் வந்துட்டு ஷூட் பண்ண வீடியோ தான் வந்துட்டு இது. என்னென்ன திங்ஸ் வந்து வாங்கியிருந்தேன் அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த வீடியோ. இது வந்து மீஷோவில் மெகா பிளாக் ஃபஸ்டர் சேல் போயிட்டு இருந்தப்ப நான் வாங்கின குர்த்தி தான் வந்துட்டு இது. இது டூ டுவெண்ட்டி ரூ டுவெண்ட்டி செவன், அதாவது இரநூற்றி இருபத்தி ஏழு ரூபாய்க்கு இந்த டாப் வந்து ஆஃபரில் வாங்கியிருந்தேன். இது ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணியிருக்கேன். இது கூடவே தான் வந்து அந்த இதுக்கு முன்னாடி வியர் பண்ணியிருந்தேன்ல அந்த பிங்க் கலர் கோவா ட்ரெஸ், அதுவுமே வந்து டூ ஃபார்ட்டி செவன் ருபீஸ்க்கு வந்து வாங்கியிருந்தேன். குவாலிட்டி வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த ட்ரெஸ்ஸோட குவாலிட்டியும் சரி அதோட குவாலிட்டியும் சரி ரெண்டுமே வந்து அந்த ப்ரைஸ்க்கு ரொம்பவே ஒர்த்து அப்படின்னு வந்து சொல்லலாம். ரொம்ப ப்ரைஸ் வந்து ரொம்ப அஃபோர்டபுளாக தான் வந்து போட்டிருந்தாங்க அந்த ஆஃபர் டைமில். ஸோ ரெண்டுமே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த ஷூ தீபாவளிக்கு முந்தின நாள் ஷாப்பிங் போனேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல, விஷால் மார்ட்டு. ஸோ அந்த விஷால் சூப்பர் மார்க்கெட்டில் பேபிக்கு வாங்கினது தான் இந்த ஷூ.
இதோட ப்ரைஸ் வந்துட்டு இரநூற்றி ஐம்பது ரூபா வந்து வந்துருந்துச்சு. ஸோ பேபிக்கு இது வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டேடி வந்து வாங்கி கொடுத்தாங்க. இரநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இந்த ஷூ வந்து வாங்கியிருந்தோம். இதுவுமே வந்து ஓகே ப்ரைஸ்க்கு ரொம்பவே வந்து குவாலிட்டி ரொம்ப நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து அவருக்கு கார், எப்போவுமே அவர் வந்து கார் காருன்னு தான் வந்து கேட்பார். கார் அவரோட ஃபேவரேட். தீபாவளிக்கு அவனுக்கு ஒரு புது கார் வாங்கி கொடுக்கணும் அப்படின்ட்டு நானுமே வந்து நினச்சிருந்தேன். ஸோ அதிகமாகலாம் இல்லை, ஒரு சிம்பிளாக ஏதோ நம்மளால் முடிஞ்சது. இது வந்து நூற்றி ஐம்பது ரூபாய் அந்த காரு. ஸோ இந்த கார் வந்து விஷால் சூப்பர் மார்க்கெட்டில் தீபாவளிக்கு முந்தின நாள் நைட்டு வந்து நான் வாங்கி கொடுத்தேன். அதுக்கப்புறமா அங்கேருந்து கிளம்பி ரிலையன்ஸ் மால் போகணும் அப்படின்னு சொன்னேன்ல, அங்கே வந்துட்டு இந்த போலீஸ் கார் பார்த்துட்டு எனக்கு இது வாங்கியே ஆகணும் அப்படின்னு வந்து கேட்டார். சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த காரை வந்து வாங்கிட்டேன். இதோட ப்ரைஸ் வந்து இரநூறுபா. டோட்டலாக வந்து நம்ம பேபிக்கு ரெண்டு கார் வந்து வாங்கியிருக்கோம். இந்த கார் இரநூறுபா. ஃபஸ்ட்டு நான் வந்து காமிச்சது வந்து நூற்றம்பது ரூபா. டோட்டலாக வந்து இரநூறு ப்ளஸ் நூற்றம்பது முந்நூற்றம்பது ரூபாய்க்கு பேபிக்கு காரே வந்து வாங்கியாச்சு. ப்ளஸ் ஷூ வந்து இரநூத்தம்பது ரூபா. இவ்வளோ தான் வந்து நமக்கு தீபாவளிக்கு முந்தின நாள் நைட்டு ஷாப்பிங். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து வீட்டு மால் போனோம்ல, ஸோ தீபாவளி அன்னைக்கு அப்போ வாங்கினது தான் இந்த ஷர்ட் வந்து பேபிக்கு. இது வந்து டிஷர்ட் மாடல், அதாவது இந்த பனியன் கிளாத் அப்படின்னு சொல்லுவோம்ல, ஸோ அந்த மாதிரி வந்து வந்துருந்துச்சு. அவனுக்குமே போட்டு பார்த்தோம், ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் அவன் வந்து டான்ஸ் ஆடிருப்பான் இந்த இதை போட்டுட்டு. சரி அவன் ரொம்ப க்யூட்டாக இருந்து அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஷர்ட் வந்து வாங்கினா அதோட ரேட்டு வந்து முந்நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா. நெக்ஸ்ட் எனக்கு வந்து வீட்டு மாலில் தான் ஒரு ஹேர் கிளிப் வந்து வாங்கியிருந்தேன். அதுவுமே ரொம்ப நாளாக வாங்கணும் அப்படின்னு ஆசை. ஏன்னா அது வந்து தலையில் வச்சோம் அப்படின்னா ரொம்ப குத்தாது, அழுத்தாது. நமக்கு தலை எனக்கு வந்து அடிக்கடி தலைவலி ப்ராப்ளம் வரும். ஸோ அந்த கிளிப்பு கொஞ்சம் கம்ஃபர்டபுள். நான் ஆல்ரெடி ஒன்று வந்து வச்சுருக்கிறேன். ஸோ அப்படி அந்த கிளிப்பை நான் யூஸ் பண்ணும்போது எனக்கு அந்த தலைவலி அந்த மாதிரிலாம் வந்து இல்லை. மற்ற கிளிப்பெல்லாம் வச்சோம் அப்படின்னா எனக்கு கொஞ்ச நேரத்தில் தலைவலி வந்து வந்துடும். அந்த கிளிப்பை எடுக்கணும் அப்படிங்கிற ஃபீல் தான் வந்து எனக்கு இருந்துகிட்டே இருக்கும். பட் இந்த கிளிப் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு எனக்கு. ஸோ அதனால் இந்த கிளிப்பை வந்து வாங்கினேன். இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ். இதுவுமே வந்து மீஷோவில் ரொம்ப நாளாக காட்டில் போட்டு வச்சு வாங்கணுமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டே இருந்த ப்ராடக்ட் தான். எனக்கு வீட்டு மாலில் கொஞ்சம் அஃபோர்டபுளாக இருக்கவும் அந்த கிளிப் வந்து வாங்கிட்டேன். நெக்ஸ்ட் இந்த டாப் வந்துட்டு நான் வந்து எனக்கு ட்ரெஸ் எடுக்க பிளான் வந்து இல்லை, எனக்கும் இந்த ஹஸ்பண்ட்க்கும் பேபிக்கும் தான் எடுக்கிற பிளான். பட் அங்கே வந்து ஒரு ஆஃபர் வந்து போட்டிருந்தாங்க. இந்த ட்ரெஸ் வந்து நமக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தான் வந்து போட்டிருந்தாங்க. ரொம்ப அஃபோர்டபுளாக இருந்துச்சு. என்கிட்ட இந்த மாடல் வேறு இல்லை. கலருமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா எனக்கிட்ட இந்த கலர் வந்து இல்லை. சரி ஓகே நம்ம எடுத்துக்கலாம். ப்ரைஸ் வந்து ரொம்ப அஃபோர்டபுள், ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த குர்த்தியும் ப்ளஸ் இந்த ஒரு ட்ரெஸ்க்கு தான் பார்த்திங்க அப்படின்னா ஃபேண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. வேறு எல்லாமே டாப் மட்டும் தான் போட்டிருந்தாங்க. இது மட்டும் லக்கிலி எனக்கு ஃபேண்ட்டோடு இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ரெஸ் வந்து இரநூறுபாக்கு வந்து வாங்கிட்டேன். நமக்கு வந்து குவாலிட்டியும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இரநூறுவாவுக்கு ரொம்ப ரொம்ப ஒர்த்து தான். ஸோ இவ்வளோ தான் வந்து we do மாலில் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணது. அதாவது எனக்கு இந்த குர்த்தி, பேபிக்கு வந்து டீ அந்த ஷர்ட்டு ப்ளஸ் அந்த ஹேர் தீபாவளி ஷாப்பிங்.
இவ்வளோ தான் நம்மளோட
ஸோ ரொம்ப சிம்பிளாகவே முடிஞ்சிருச்சு இந்த தீபாவளி. பேபிக்கு கூட பட்டாசு கூட வாங்கலை. ஏன்னா அவன் வந்து துப்பாக்கி வாங்கி கொடுத்ததுக்கே வெடிக்காதீங்க, பட்டாசு விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுக. ஸோ அவனுக்காக இந்த வாட்டி பட்டாசும் விடலை. ரொம்ப சிம்பிளாக வந்து இந்த தீபாவளியை முடிச்சிட்டோம். நாங்கள் வீட்டுக்கு வரதுக்குள்ளே அவரும் வந்து தூங்கிட்டாரு. ஊரில் ஃபேமிலியோடு இருந்திருந்தோம் அப்படின்னா தீபாவளியே வேறு மாதிரி இருந்திருக்கும். இங்கே தனியாக இருக்கிறதுனால செலிப்ரேட் பண்ணவே விருப்பம் இல்லாமல் ஒரு மாதிரியாக எங்களோட தீபாவளி முடிஞ்சுது.